அத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
அம்மா வாமா வாத்தா வாதாயி அம்மா வாமா வாத்தா வாதாயி அம்மா
இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும் செய்வேன. பில்லி சூனியா அங்காளி பங்காளி
வருமா?
மாரியாத்தா வாத்தா வாத்தா நம்பிக்கை ஒன்று
தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு சொல்கிற பிள்ளைகளுக்கு என் தாய் வரணும்.
வாமா வாத்தா வாதாயி வாமா அம்மா வாமா வாமா வாத்தா வாதாயி அம்மா வாமா வாத்தா வாதாயி அம்மா வாமா வாத்தா வாதாயி அம்மா வாமா வாமா வாத்தா வாதாயி வாமா ம் அம்மா அம்மா வாமா வாமா வாத்தா வாதாயி வா.
சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். ஆத்தா ஈஸ்வரி உன்னால் முடியாத எதுவுமே இல்லை. ஏன் அதுக்கு முடக்கம்? ஆத்தா ஈஸ்வரி யார் எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களா? இல்லை நேரங்காலம் சரியில்லையா? ஆத்தா தாய் எதுவாக இருந்தாலும் என் தாய் வரணும். சத்தியவா கட்டுப்பட்டு வாத்தா ஆத்தா அள்ளும்பாலும் ஒன்னே கும்பிட்ற பிள்ளைகளுக்கு என் தாய் வரணும். அம்மா ஏத்தா பிள்ளைகளை காக்க வச்சுக்கிட்டு இருக்கா? ஆத்தா ஈஸ்வரி யார்த்தா அப்படி சொன்னா? என் தாய் சொன்ன வாக்க வா என்னை பெத்த அம்மா
உன்னை நம்பித்தானே இந்த பிள்ளைய இருக்கிறோம் ஏத்தா
எடுத்துருந்துட்டு வாத்தா. வழியில எது கிடந்தாலும் சரி எடுத்தறித்தா.
வாத்தா இதே உலகம்னு உன்னை நம்பித்தே இருக்கோம். அந்த பிள்ளைய கண்ணீரை தொடச்சு விடணும் நீ வந்து.
மா
என் தாய் வாழ வைப்பான்னு நம்பிக்கையில தான் இந்த இடத்துல நான் இருக்கேன்.
மா
தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும் அந்த இடத்துல.
மா.
அத்தா என் பிள்ளை அந்த தூண்டில எப்பத்தான் சிக்கும், எதுக்குத்தான் அப்படி கஷ்டப்படுன்னு என் பிள்ளை நிற்கிது.
சொல்லுத்தா.
தாயி உன்னையத்தேனே தான் நம்பி ஓடிக்கிட்டு இருக்கி, நீ சொன்ன வாக்கு தேனே தாயி அதை வெற்றி ஆகி கொடு, எனக்கு அதை 10 ரூபா வருமானத்தை கொடுன்னு சொல்லுது என் பிள்ளை.
ஆமா தாயி,
முடக்கமாக இருக்குது, முடக்கமாக இருக்குது, எதையும் செஞ்சு வெற்றியாக முடியலையே, யாருனால எதனால யார் எதுவும் செய்வேன்னு வச்சுருக்காங்களா, இல்லை நேரம் சரியில்லையா தான் தெரியலேன்னு வந்து இந்த இடத்துல என் பிள்ளைய உட்காந்துருக்குது தாயி.
ஆமா தாயி.
என் பிள்ளைக்கு வந்து மன வலி வேதனை இருக்க இருக்க மனசில் வேதனையே இருக்குன்னு சொல்லுது.
ஏத்தா ஓ உள்ள நீயே தீர்த்து கொடுத்தா.
யார் என்ன பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் மனசை ஒருநிலைப்படுத்த முடியாமல் துன்பமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆத்தா ஈஸ்வரி நீ வந்து வேலைக்கு போகிற இடத்துல ஆத்தா ஈஸ்வரி எங்கே சரியில்லை தாயி, சரியா தாயி?
என்ன ஏத்தா அப்படி?
அங்கே வந்து வாக்கு விடுறாளுக சரியா?
ஆ ஆ
இவளுக இருக்கிறவங்க இல்லை தாயி, விட்டு போனவளுக வந்து உன்னைய பிரித்து நீனு அந்த இடத்துல பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாளுக.
ஆ ஆ ம்
நாங்கள் போனால் அவங்களுக்கும் சொல்லி போயிடணும், அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு அவ வந்து ஒரு கோயிலில் போய் ஒருத்தவங்கள்ட்ட திண்ணூறு வாங்கியிருக்காளுக பேரை சொல்லி, ரெண்டு பேரையும் சொல்லி ரெண்டு பேர்த்துக்கும் சரியான சண்டை வரணும், அவங்க வெளியேறி வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம மட்டும் வெளியேறி வந்துட்டு நம்ம சேர்த்து விட்டோம் அவங்க இருக்காங்க, நம்ம இந்த இடத்த விட்டு வெளியேறி வந்துட்டோம்னு வலி வேதனையில் ஒரு அரச மரத்தடியில் ஒருத்தைய உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன் கிழக்க,
ஆ ம் ஆ
அவன்கிட்ட போய் திண்ணூறு வாங்கி வந்திருக்காளுங்க உன் பேரை சொல்லி, சரியா தாயி?
ஆ ஆ ம்.
இப்போ கொஞ்ச நாளாவே நீ வேலை பார்க்குற இடத்துல முகம் மாத்து போட்டது மாதிரி சண்டை வருதா?
ஆமா தாயி, ஆமாத்தா,
சண்டை வருதா? இருக்கவே முடியாத அளவுக்கு வேணான்ற அளவுக்கு நீ இருக்கிறியா?
ஆமாத்தா,
போகவே விருப்பம் இல்லை, அந்த சோத்து சட்டி தூக்கவே உனக்கு மனசு வரல, சரியா தாயி?
ஆமா தாயி, ஆமாத்தா,
என்னத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்க வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் அவகிட்ட போகக்கூடாது, அவ முகத்துல முழிக்கக்கூடாதுன்னு ஆணவமாக இருக்க, சரியா?
ஆமா தாயி, ஆமாத்தா,
என்னை அந்த இடத்துக்கு போக விடாதத்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற, சரியா தாயி?
ஆமா தாயி, ஆமாத்தா.
மனசு வலிக்குது அவளுக்கு செஞ்ச வேலை.
ஏத்தா நீ தீர்த்து ஓ மக தாயி நானு.
அவளுக்கு சொன்ன வார்த்தை சரியா? ரெண்டு பேரையும் சொல்லி அவளுக்கு சொன்ன வார்த்தை தாயி. இந்த தாயிட்ட வந்துட்டு தீர்த்து வைக்கிறீ. மன நிம்மதியை கொடு தாயி, மன நிறைவை கொடு. என் துன்பத்துலேருந்து என்னை வெளியில் கொண்டு வா தாயே. அல்லும் பகலும் உன்னைய வணங்க எங்களுக்கு நல்ல வழி காட்டுத்தானே என் பிள்ளைய கேட்டுக்கிட்டு இருக்கு.
காட்டுத்தா.
நல்ல வருமானத்தை கொடு. சீக்கிரமே என் மகனுக்கு மாங்கல்யம் முடிச்சு வைக்கணும் தாயி.
தாயி.
உடம்புல எந்த பிணியும் இருக்கக்கூடாது, எல்லாமே வெற்றியாகணும் என் பிள்ளை கேட்டிருக்கு.
ஆமாத்தா.
மனசுல நிம்மதி வேணும் தான். 10 ரூபா வந்தால் 10 ரூபா எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல.
ஆமா தாயி.
என் பிள்ளைகளுக்கு விரைய செலவும் தெண்டை செலவாக போகுது. வருமானம் வரல, ஆனால் செலவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னு என் பிள்ளை வருத்தப்படுது.
ஆமாத்தா.
அத்தா ஒன்றே கும்பிட நாங்கள் பசி இல்லாமல் சாப்பிடணும் தாயி, உன்னால் முடியாதா ஏது அப்படின்னு என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் இந்த தாயிட்ட கேள்வியாக வச்சுருக்கு.
ஆமாத்தா. ஆமா தாயி. ஆமாத்தா.
நீ இருக்க இந்த இடத்துல நீ வந்து எல்லாமே வெற்றியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்க என் பிள்ளை.
ஆமா தாயி.
இந்த தாய் சத்தியமாக கட்டுப்பட்டு என் பிள்ளைகிட்ட வந்து நிற்கிறேன். நேற்று நைட்டு கனவுல வந்து ஞாபகம் இருக்காத்தா?
ஆமாத்தா.
நேற்று விடிய போகிறப்ப வந்தீனே,
ஞாபகம் இல்லையே தாயி.
விடிய போகிறப்ப வந்தீலதா?
நீ தாத்தா வரணும். நீ தான் உன்னை தானே நம்பிக்கிட்டு இருக்கேன் நானு.
விடிய போகிறப்ப நான் தான் வந்தி சரியா தாயி?
சரித்தா. சரித்தா.
என் பிள்ளைக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்குன்னு தட்டி கொடுத்தி சரியா?
ஆமாத்தா.
என் பிள்ளை வந்து படுத்தாவே தூக்கம் இல்லைன்றுச்சு இப்போ சரியா தாயி?
தீர்த்து கொடுத்தா.
நிம்மதியான தூக்கமே இல்லை என் பிள்ளைக்கு.
நீ தீர்த்து கொடுத்தா.
கண் கலங்கி போய் நிற்கிது. எந்த இடத்துல போய் சொல்லி அழுகிறன்னு தெரியல. தானாக வந்த வியாதியா மனசால வந்த வியாதியா அப்படின்னு என் பிள்ளை யார் எதுவும் பண்ணுறாங்களா எல்லாமே மன உளைச்சல். அடுத்தடுத்து எனக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணுறாங்களேத்தா, உன் பாதத்தில் தானே ஒப்படைச்சிருக்கி, நீ பார்த்துக்கத்தான்னு சொல்லிட்ட சரியா தாயி?
ஆமா தாயி.
எல்லாமே உன் பாதத்தில் ஒப்படைச்சிருச்சே நான் வீட்டை விட்டே வெளியே வருவேன் தாயி.
காத்து கொடுத்தா.
நீ இருக்க என் பிள்ளை விட்டி நீ காற்று கொடுக்கணும், எனக்கு நல்ல வழியை காட்டுன்னு சொல்லியிருக்க. இந்த தாயை தேடி வந்த மக மயனைக்கு நல்லா இருக்கணும்.
ஆமாத்தா.
எல்லாத்தையும் இந்த புகழை நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
சொல்லணும்.
இன்னமும் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
சொல்லணும்.
சீக்கிரமே என் பிள்ளைக்கு மாங்கல்யத்தை முடிச்சு வைத்தான்னு சொல்லியிருக்க.
ஆத்தா நீ பார்த்து வைக்கணும்.
உன் கிளறிக்கு முன்னாடி நீ முடிச்சு வைக்கணுதான்னு சொல்லியிருக்க தாயி.
நீ தான் பொண்ணு பார்க்கணும். என்னால பார்க்குற சக்தி இல்லை. உன் பிள்ளைக்கு நீ கூட்டி கொடுக்கணும்.
உன் கிளறிக்கு வந்து என் பிள்ளை மருமகளோட வந்து அந்த வாசலில் நிற்கணும் தாயி அப்படின்னு கேட்டுக்கத்தா. இது சத்தியவாக்கா கொடுக்குறீ.
ஆத்தா.
புடி தாயி, புடியும் தாயி. அம்மா.